ஆன்மீகத்தின் வழி நடக்கும், கடவுளே கதி என்று வாழும் சிம்ம ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. இப்ப சிம்ம ராசிக்காரங்க என்னம்மா தமிழ் புத்தாண்டுல இருந்து சிக்ஸர் அடிக்க போறேங்கன்னு சொல்லிட்டு தலை போட்டிருக்க, அது செம்ம யோகன் வேற சொல்லியிருக்க, அப்படி ஏதாவது எங்க வாழ்க்கையில் நடக்க போகுதா என்ன? அதான் அஷ்டம சனி ஸ்டார்ட் ஆகுதே, இனி எங்க வாழ்க்கை எங்க நல்லா இருக்க போகுது? இது எத்தனை பேர் வந்து சொன்னாலும் சிம்மம் வந்து கொஞ்சம் சிரமமா யோசிக்கக்கூடிய விஷயம் இதுவாதான் இருக்கு. ஆனா பயம் வேணாம். இந்த தமிழ் புத்தாண்டு முதல் உங்க வாழ்க்கை நிலையில ஒரு நல்ல வெளிச்சம் இருக்கும். வாழ்க்கை இருண்டு போகிற வரைக்கும் நம்பிக்கை இருக்குங்க. அப்படிதான் சிம்ம ராசிக்கு வாழ்க்கை வந்து ஒரு காலமும் இருண்டு போகாது. என்னதான் சனீஸ்வர பகவான் உங்களுக்கு அஷ்டமத்துல உட்கார்ந்துக்கிட்டு உங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சாலும், அதாவது உங்களை கஷ்டப்படுத்தி உங்களுக்கு நிறைய அனுபவத்தை சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சாலும், நீங்க ஆல்ரெடி அதுல கை தேர்ந்தவர்கள் தான். ஏன்னா உங்களுக்கு நல்லது கெட்டது நல்லாவே தெரியும். எந்த ஒரு விஷயம் செய்யறதுக்கு முன்னாடி யோசிச்சு முடிவெடுக்கக்கூடியவங்க, யாருக்கும் பாதிப்பு இல்லாத மாதிரி வாழ்க்கையை நகர்த்திக்கிட்டு போகக்கூடியவங்க. உங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு முதல் நல்லது நடக்க போகுதுன்னு நான் சொல்றேன். அதுக்கு முன்னாடி இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் சிம்ம ராசிக்கும் சிம்ம ராசியுடைய நலம் விரும்பிகளுக்கும். சரிம்மா, தமிழ் புத்தாண்டு ஏதோ நல்லது நடக்க போகுது சொல்ற, உண்மையாவே அப்படி என்ன நல்லது நடக்க போகுது கொஞ்சம் தெளிவா சொல்லேன் அப்படின்னு எதிர்பார்க்கறீங்க இல்லையா? அதாவது தமிழ் புத்தாண்டு விசுவாவசு வருடம் ஏப்ரல் பதினாலாம் தேதி சுவாதி நட்சத்திரத்துல சித்திரை மாதம் பிறக்குது. இந்த புத்தாண்டு சிம்ம ராசிகளுக்கு ஏற்றம் தரக்கூடிய புத்தாண்டா இருக்க போகுது. இருந்தாலும் இந்த புத்தாண்டுல ஒரு சில விஷயங்களை நீங்க கவனமாவும் இருக்கணும். அதே மாதிரி நீங்க செய்ய வேண்டிய வழிபாட்டு முறைகளையும் தெரிஞ்சுக்கோங்க. இந்த தமிழ் புத்தாண்டுல அந்த சித்திரை மாதம் அப்படிங்கிறது எப்படி பிறந்துச்சுன்னா, பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இடைக்காடர்னு சொல்லக்கூடிய சித்தரால உருவாக்கப்பட்டது. தமிழ் வருடம் மொத்தம் வந்து அறுபது ஆண்டுகள். அதுல முப்பத்தி எட்டாவது ஆண்டாக வரக்கூடியதாங்க இந்த விசுவாவசு வருடம். ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி சுவாதி நட்சத்திரத்துல இந்த வருடம் தொடங்குவதனால நம்முடைய சிம்மத்திற்கு மகத்துவம் வாய்ந்த காலகட்டமா இருக்க போகுது. நல்ல பலன்கள் கிடைக்க போகுது. கிடைக்கக்கூடிய யோகத்தை நீங்க கரெக்டா பயன்படுத்திட்டீங்கன்னா அஷ்டம சனியை நினைச்சு நீங்க பயப்பட வேணாம், குழப்பம் அடைய வேணாம். இந்த புத்தாண்டு உங்களுக்கு நல்ல பலன்களை மட்டுமே கொடுக்க போகுது. சுபகாரியங்கள் இருக்கக்கூடிய தடைகள் நீங்க போகுது. நீண்ட காலமாக திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணத்துக்காக வரன் தேடி தேடி லட்சக்கணக்கில் செலவு பண்ணிட்டோமா, எல்லா இடத்துலயும் பார்த்தாச்சு, வயசுதான் ஏறிக்கிட்டு போகுது, திருமணம் கைக்கூடி வர மாதிரியே இருக்கு. கடைசியில வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒண்ணு அவங்களுக்கு பிடிக்கல, இல்ல நமக்கு பிடிக்கல, ஏதாவது ஒரு வகையில தடைப்பட்டுக்கிட்டே போகுதுமா. நிறைய கோயில் குளம்னு போயிட்டு பரிகாரம் எல்லாம் பண்ணியாச்சு. இந்த வருஷத்துல நல்லது நடக்குமா? ஆமாங்க, கட்டாயம் திருமண யோகம் இருக்கு. ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி. நீங்க விரும்பிய மாதிரியே நல்ல வரன் தேடி வரப்போகுது.
இந்த ஆண்டு கெட்டி மேல சத்தம் உறுதி. அதே மாதிரி எடுத்த காரியங்கள்ல வெற்றியை வாரி குவிக்க போறீங்க. சாதாரண வெற்றி இல்லைங்க, சரித்திரம் போற்றக்கூடிய வெற்றியை குவிக்க போறீங்க. அதே மாதிரி தொலைதூரங்கள்ல இருந்து உங்களுக்கு நல்ல தகவல்கள் கிடைக்கும். என்னுடைய காதுல தேன் வந்து பாயிற மாதிரி இருக்குப்பா அப்படின்னு நீங்க பல பேர்கிட்ட சொல்லக்கூடிய அளவுக்கு நல்ல செய்திகள் உங்களை வந்து சேரப்போகுது. அதே மாதிரி சொத்து விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பயணங்களால ஆதாயம் உண்டு. வெளியூர் வெளிநாடு சம்பந்தப்பட்ட பல்வேறு பயணங்களை போயிட்டு வருவீங்க. அதே மாதிரி குருவை பொறுத்த வரைக்கும் பதினோராம் இடத்துக்கு பயிற்சி ஆவதுனால நிலம் வாங்குறது, வீடு வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது, இந்த மாதிரி சொத்து சேர்க்கை உண்டு. அதே மாதிரி சொந்தமா தொழில் செய்றீங்க, வியாபாரம் பாக்குறீங்க, இல்ல ஏதாவது நிலத்து மேல முதலீடு போட்டு வச்சிருக்கீங்க அப்படின்னா சிறப்பான லாபம் கிடைக்கக்கூடியது இந்த வருஷத்துல. அதே மாதிரி உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும், தொழிலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே நீங்க போகுது. பொருளாதாரத்துல நல்ல ஏற்றம் கிடைக்க போகுது. மதிப்பு மரியாதை அதிகமாக போகுது. கல்வியில நல்ல முன்னேற்றம் காணப்படும். அரசாங்க தேர்வுக்கு தயாராகிறீங்களா? இல்ல இருக்கக்கூடிய வேலையிலிருந்து மேல் பதவிக்கு எக்ஸாம் ஏதாவது எழுதிட்டு இருக்கீங்களா? இந்த வருஷத்துல உங்களுடைய பல நாள் கனவுகள் நனவாக போகுது. உயர் பதவிகள் கிடைக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்க போகுது. உங்களுடைய பெற்றோர் மற்றும் பெரியவர்கள் மூலம் நல்ல ஆதாயம் கிடைக்கும். அவங்களுடைய ஆலோசனை உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். அதே மாதிரி அவங்களுடைய ஆரோக்கியத்திலுமே நல்ல மாற்றம் இருக்கும். மதிப்பு, மரியாதை, கௌரவம் எல்லாமே சிம்ம ராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு கொடுக்க போகுது. குறிப்பா மே மாதத்துக்கு பின்னால இன்னும் சிறப்பான பலன்கள் கிடைக்க போகுது. வயசுல சின்னவங்களாவே இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு நல்ல பலன் உண்டு. அதாவது ஒட்டு மொத்தம் உங்க வாழ்க்கை நிலையை நல்ல வகையில மாற்றத்தை கொடுக்க போகுது. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இடத்தை பாக்குறாருங்க. உங்க ராசியில வாழ்க்கையில நல்ல மாற்றத்தை கொடுப்பாரு. உடன்பிறப்புகள் வழியில, அதாவது சகோதரர் சகோதரிகள் வழியில ஆதாயம் உண்டு. மனசுல தெளிவு பிறக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாத திருமணமான தம்பதிகளுக்கு உங்களுடைய பல நாள் கனவுகள் இப்ப நனவாக போகுது. குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதே மாதிரி பிரிந்து போன குடும்ப உறவுகள், ஏதாவது ஒரு சண்டை சச்சரவால பிரிஞ்சிருந்தவங்க கூட இப்ப ஒன்று சேர போறீங்க. அதே மாதிரி நீண்ட காலமாக திட்டமிட்ட பயணங்கள் எல்லாமே இப்ப மேற்கொண்டு மகிழ்ச்சி அடைய போறீங்க. அடுத்த ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கேது பகவான் சிம்மத்துக்கு பயிற்சி ஆவதுனால உங்களுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் இருக்கணுங்க. ஏன்னா கேது செவ்வாயுடைய இணைவுங்கிறது நெருப்பு, விபத்து இந்த மாதிரியான அபாயங்களை உண்டாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால அதிக எச்சரிக்கை அவசியம். எந்த ஒரு விஷயத்தையுமே நிதானமா செயல்படுத்தணும். இதனால உங்க வெற்றியை வந்து யாராலும் தடுக்க முடியாது. புரியுதுங்களா? அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய தியாகத்தாலையுமே நல்ல பலன்களை அடைய போறீங்க. நம்ம இப்போ ஒரு விஷயத்த விட்டு கொடுத்தோம் அப்படின்னாவே நமக்கு இழப்புன்னு நினைப்போம் இல்லையா? ஆனா சிம்மம் வந்து என்னைக்குமே அப்படி நினைக்க மாட்டாங்க. விட்டு கொடுத்தா நம்ம கெட்டு போக மாட்டோம். அதை வந்து இவங்க மனசுல இந்த பசுமரத்தை ஆணி போல பதிய வச்சிருக்கீங்க. பரவாயில்ல எடுத்துட்டு போ, இன்னைக்கு இல்லைன்னா நான் நாளைக்கு நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு தன்னுடைய சுயநலம் அற்று செயல்படுவதனாலதான் சிம்மம் எப்பவுமே மத்தவங்க போற்றக்கூடிய வகையில, மத்தவங்க பொறாமப்படக்கூடிய வகையில நல்லா இருக்கீங்க.
குறிப்பா இப்போ வந்து உங்களுக்கு சனி வந்து அஷ்டம சனியில இருக்கிறதுனால ஆரோக்கியத்துல எப்பவுமே கவனம் தேவை. குறிப்பிட்டு சொல்லனாக்கா உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நரம்பு, தலை, கழுத்து இந்த மாதிரியான இடங்கள்ல அதிக கவனம் எடுத்துக்கணும். அதே மாதிரி உத்தியோகம், வாழ்க்கை துணை கிட்ட பிடிவாதம், வாக்குவாதம் இதை சுத்தமா தவிர்த்திடணும். பேச்சுக்கள்ல கட்டாயம் நீங்க வந்து கவனம் செலுத்தணும். நம்ம என்ன பேசுறோம், நம்ம பேசுறதுனால நமக்கு என்ன பலன், ஆப்போசிட்ல இருக்கிறவங்களுக்கு எந்த மாதிரி அந்த பேச்சுக்கள் வந்துட்டு கன்வே ஆகுது, அது நம்முடைய கருத்துக்கள் வந்து மத்தவங்களுக்கு எப்படி புரிய வைக்கப்படுது, இது எல்லாத்தையும் நீங்க பார்த்துதான் சுதாரிச்சு பேசணும். இனிமையான பேச்சுக்களை மட்டுமே நீங்க பயன்படுத்தணும். முடிஞ்ச அளவுக்கு கோபத்தை கட்டுக்குள்ள வச்சுக்கோங்க. மத்தபடி இந்த தமிழ் புத்தாண்டுங்கிறது சிம்ம ராசிக்கு சிறப்பா தான் அமைஞ்சிருக்கு. இது இன்னும் சிறப்பா இருக்கும்னு நினைச்சுனாக்க நாமக்கல்ல வீற்றக்கூடிய நரசிம்மர் மற்றும் நாமக்கல் ஆஞ்சநேய பெருமானை வழிபாடு செய்வதனால எல்லா விதங்களிலுமே நல்ல பலன்கள் கிடைக்கும். குறிப்பா அடிப்படை வசதி வாய்ப்புகள் பெருக போகுது, வருமானம் உயர்வா கிடைக்க போகுது, அதிகமா உழைப்பீங்க, புதிய சிந்தனைகள் உதயமாகும், வருங்கால திட்டங்கள் பலவும் நிறைவேறும். சாதுரியமான பேச்சாலையும் சமயோகித புத்தியினாலே பழைய பிரச்சனைகளை தீர்த்துப்பீங்க. சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பிள்ளைகளால உறவுகள் மத்தியில அந்தஸ்து உயரப்போகுது. கடன் பிரச்சனையில ஒரு பகுதி தீரப்போகுது. சுத்தி இருக்கிறவங்களை பத்தின சுயரூபம் தெரிஞ்சுக்கிட்டு இனி செயல்பட தொடங்குவீங்க. தடைப்பட்ட கட்டிட வேலை கூட இப்ப தொடங்க போறீங்க. அரசு வங்கிகள்ல நீங்க கேட்ட கடன் உதவி கிடைக்க போகுது. சில வந்து பழைய வீட்டை இடிச்சிட்டு புதுசா வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்கு. அதே மாதிரி உங்களுடைய உடன்பிறப்புகள் உங்களுக்கு கொஞ்சம் அலைச்சலையும் டென்ஷனையும் கொடுப்பாங்க. அவங்களால இது இருந்தாலும் ஆதாயம் உண்டு. அதே மாதிரி கோர்ட்டு கேஸ் வழக்குல அவசரமா முடிவெடுக்காதீங்க. நிறுத்தி நிதானிச்சு யோசிச்சு முடிவெடுங்க. அதே மாதிரி உங்களுடைய வக்கீல் என்ன சொல்றாங்களோ அவங்களுடைய வழிகாட்டுதலை பயன்படுத்திக்கோங்க. கணவன் மனைவிக்கிடையே வந்து வீண் சந்தேகம் வேணாம், ஈகோ பிரச்சனை வேணாம். முடிஞ்ச அளவுக்கு வந்து விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. வாழ்க்கை துணைக்கு வந்து மருத்துவ செலவுகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால அவனுடைய ஆரோக்கியத்திலுமே அக்கறை இருக்கட்டும். ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப இனிமையா பேசி உங்களை ஏமாத்த முற்படுவாங்க. இதனால கொஞ்சம் உஷாரா இருங்க. அதே மாதிரி எவ்வளவு பணம் வந்தாலும் பத்தாத மாதிரி ஒரு சூழ்நிலையும் இருக்கும். இருந்தாலே பண வரவு பல வழிகள்ல வருவதனால சமாளிச்சிருவீங்க. குறிப்பா நகையோ பணமோ செல்போனோ யாரையும் நம்பி யாருக்கும் கொடுக்கவும் கூடாது. நீங்க யாருக்கும் சிபாரிசு பண்ணி வாங்கி கொடுக்கவும் கூடாது. புரியுதுங்களா? இதை மட்டும் மாத்திக்கிட்டீங்க அப்படின்னா சிம்மத்திற்கு இந்த தமிழ் புத்தாண்டு நீங்க அடிக்கிற பால் எல்லாமே சிக்ஸரா தாங்க போகும். செம்ம யோகமா இருக்கும். புதுசா அடுத்தடுத்து சொத்துக்கள் வாங்குவீங்க. வீட்லயும் வந்து சுப நிகழ்ச்சிகள் வந்து களை கட்டும். கணவன் மனைவிலாம் நகமும் சதையும் மாதிரி இணைந்திருக்க போறீங்க. அதே மாதிரி வயதான சிம்மராசி அன்பர்களுக்கு மகனுக்கும் மகளுக்கும் நல்ல வரன் கிடைக்கும். நீங்க எதிர்பார்த்த நிறுவனத்துல உயர்கல்வி உத்தியோகம் அமையும். தாயாருடைய உடல்நிலை சீராகும். பூர்வீக புண்ணிய ஸ்தலங்களுக்கு போயிட்டு வருவீங்க. ஆடை ஆபரணம் சேரும். பெரிய பதவிக்கு உங்களை வந்து தேர்ந்தெடுப்பாங்க. குறிப்பா அரசியல்வாதிகளுக்கெல்லாம் அமோகமான காலகட்டம்.
மேலெல்லாம் உங்களை பத்தி புகழ்ந்து தள்ள போறாங்க. நீங்க கேட்காமலே உங்களுக்கான பதவிகள் தேடி வரும். அது மாதிரி வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் பெரிய முதலீடுகளை போட்டு சிக்கிக்காதீங்க. இருக்கக்கூடிய முதலீடுகள்லயே அதிக லாபத்தை பார்க்கலாம். அதே மாதிரி வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக போகுது, லாபமும் அதிகமாக போகுது. வேலையாட்களால உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் மறையுது. புதுசா யாரையும் நம்பி எந்த ஒரு விஷயத்திலும் இறங்கக்கூடாது. அதே மாதிரி யாருக்குமே பெரிய தொகை வந்து கடனா கொடுக்க கூடாது. இது உத்தியோக பணிகள் இருக்கீங்க, தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ, மேல் அதிகாரிகள்லாம் அப்பப்ப கொஞ்சம் மன உளைச்சல் வரும். இருந்தாலும் உங்களை நம்பிதான் நிறைய பொறுப்புகளை ஒப்படைப்பாங்க. அதுல வந்து நீங்க யாருங்கிறத அவங்களுக்கு காட்டி கொடுத்துருவீங்க. இதனால அவங்களே வந்து அடங்கி போவாங்க. உங்களுக்கு அலுவலக சூட்சமங்களை அத்துப்படியே கத்துப்பீங்க. அரசாங்கத்துறையில இருக்கிறவங்க கூட வேலை பார்க்கறவங்க கிட்ட பெயர் கெட்டு போகாம பாத்துக்கோங்க. ஏன்னா அவங்க உங்களுக்கு பெருசா குழி தோண்டி வச்சிருப்பாங்க. இருந்தாலும் இந்த வருஷத்துல நீங்க எதிர்பார்த்த மாதிரி சலுகைகள் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வும் கிடைக்கும். குறிப்பா கன்னித்துறையில இருக்கிறவங்களுக்குலாம் வேலை பளு அதிகமானாலும் புதிய பொறுப்புகளும் ஊதிய உயர்வும் கிடைக்கும். ஒட்டு மொத்தமா சிம்ம ராசி இந்த தமிழ் புத்தாண்டு முதல் உற்சாகமா இருக்க போறீங்க. மகிழ்ச்சியில திளைக்க போறீங்க. மத்தவங்களாம் யோசிப்பாங்க, எப்பனாலும் கடுகடுன்னு இருப்பானே, எப்பாரு சோகமா இருப்பானே, இப்பெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கானே, ரொம்ப நல்லா இருக்காளே அப்படின்னு யோசிப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுடைய முகத்துல சிரிப்பிற்கு இந்த சித்திரை மாதம் முதல் வெளிச்சமான பாதை தென்பட்டாச்சு. அந்த பாதையை கெட்டியா பிடிச்சுக்கிட்டு அதுல பயணம் பண்ணா மட்டும் போதும். எப்பேற்பட்ட அஷ்டம சனியுடைய தாக்கத்துல இருந்தும் நீங்க அழகா எஸ்கேப் ஆயிடலாம். வாழ்த்துக்கள்ங்க. சிம்ம ராசி இனி சிரமங்கள் இல்லாத செழிப்பான ராசியாக வளம் வர போறீங்க. வாழ்க வளர்க வளமுடன் நலமுடன்.